துரியோதனனுடனான கதாயுத சண்டையின் போது கிரிக்கெட் விளையாட்டில் பிரிகிட் கொடுக்கப்பட்டு மட்டை வீச்சாளரை அவுட்டாக்க வேண்டிய ஒரு பந்து வீச்சாளரின் நிலையில் இருந்தான் பீமன். கதாயுத பயிற்சியில் எப்போதும் பீமனை விட பலசாலியான துரியோதனன் கடைசி யுத்தத்தில் பீமனை தோற்கடித்தால் நாட்டை அரசாளலாம் என யுதிஷ்டிரன் வாய்ப்பு கொடுக்கிறார். கதாயுத சண்டையில் இடுப்புக்கு கீழடிக்க கூடாது என்பது யுத்த விதியாகும். துரியோதனனின் அம்மாவான காந்தாரியின் பார்வை சக்தியின் மூலம் துரியோதனனின் உடல் முழுக்க இரும்பாக மாறியிருந்தது. ஆனால் காந்தாரியின் பார்வையின் போது அவனது தொடை பகுதியை இலையால் மறைத்த காரணத்தால் அப்பகுதி இரும்பாக மாறாமல் அவனது உயிர் தொடையில் இருந்தது. இதனாலேயே துரியோதனன் கதாயுத சண்டையை தேர்ந்தெடுத்தான். துரியோதனனின் தலை மீது மலைகளை கூட பிளக்கும் அளவு மிக பலமான இரண்டு தாக்குதல்களை பீமன் நிகழ்த்திய போதும் துரியோதனன் சிறிதும் அசையவில்லை. வேறு வழியில்லாமல் கிருஷ்ண பகவானின் அறிவுரைப்படி யுத்த விதிகளை மீறி பீமன் துரியோதனது தொடையில் தாக்கி அவனை வீழ்த்தினான். யுத்த விதிகளை மீறியதற்காக பலராமன் கோபம் கொண்டு உலகையே அழிக்க ஆயத்தமானார். அவரை ஆசுவாசப்படுத்த தர்மத்தின் நீதிகளை கிருஷ்ண பகவான் அவரிடம் எடுத்துரைத்தார். பாஞ்சாலியின் மாதவிடாய் காலத்தின் போது அவளை சபைக்கு இழுத்து வந்து துரியோதனன் தன் தொடையை காட்டி அதன் மீது அவளை அமரச் சொல்லி பெண்மையை இழிவு செய்த காரணத்தாலேயே துரியோதனன் தொடை பிளக்கப்பட்டு இறக்க வேண்டியது தர்மத்தின் நீதி என கூறினார். என்னதான் பீமன் யுத்த விதிகளை மீறி துரியோதனனை கொன்றாலும் தர்மத்தை நிலைநாட்ட சில சமயங்களில் அதர்மத்தை கையில் எடுப்பது காலத்தின் கட்டாயமாகிறது.